மகாலட்சுமியை தீபலட்சுமியாக அந்த ஆதிலட்சுமியானவள் இந்த விளக்கிலே ஒளி வடிவிலே எழுந்தருளி எங்களுடைய பூஜைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளுங்கோ. ஓம் பத்மாசனாம் பத்மகராம் பத்மமாலா விபூஷிதாம் க்ஷீரசாகர சம்பூதாம் ஹேமவர்ணசமப்பிரபாம் ஹேமவர்ணசமம் பத்ரம் ததானாம் ஹரிவல்லபாம் பாவயேத் பக்தியோகேன சுபே தீபே மனோகரே. ஓம் லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமத்ததேவவனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்யகுடும்பினீம் சரசஜாம் வந்தே முகுந்தப்ரியாம். ஓம் மகாலட்சுமி ஜ வித்மகே விஷ்ணுபத்னி ஜ தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமிம்பிகாய நமः. ஓம் அஸ்மின் தீபே ध्यायामि ஆவாகயாமி ஆவாகனாதிபிகே சர்வோபசாராம் சமர்ப்பயாமி. இந்த பூவை மட்சதையும் விளக்கினுடைய பாதத்திலே போட்டுவிட்டு ஓம் தீபாலட்சுமி அம்பிகாயை நமக. பாதயோகபாத்தியம் 5 முறை நீரை எடுத்து விடுங்கள் பாதத்திலே. பாதயோகபாத்தியம் முகே ஆஜமனியம்.
ஓம் பத்மாய நமக. ஓம் மகாபத்மாய நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. கணபதி மூர்த்தயே நமக. ஓம் மகாகணாதிபதயே நமக. இப்போ ரெண்டு அட்சதையும் பூவையும் கையில் எடுத்து வச்சு மண்டபாணிஞ்ச அந்த பூஜை இடங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஜை இடத்துக்கும் அப்படியே தெரிஞ்சு கொள்ளும். சர்வம் சம்பிரோக்ஷயேத. மறுபடியும் அந்த பாத்திரத்தை கையால் மூடிக்கொள்ளுங்கோ. ஓம் ஓம் நமஹ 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 ஓம் நமஹ. தஜ்ஜலேன பிம்பே அஸ்ரேண பிரக்வாள்ய. இப்பொழுது இந்த மஞ்சள் பிள்ளையார் தந்திருப்பேன் உங்களுக்கு. அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு அந்த ஜலபாத்திரத்துக்கு இருக்கிற பூவால் தண்ணியை எடுத்து பிள்ளையாருக்கு தெளிச்சு கொள்ளுங்கோ. ஓம் பிம்பே அஸ்ரேண பிரக்வாள்ய. ஓம் ஹாம் ஆதார சக்தி. ஓம் தனலக்ஷ்மியை நமக. ஓம் தானியலக்ஷ்மியை நமக. ஓம் வீரலக்ஷ்மியை நமக. ஓம் விஜயலக்ஷ்மியை நமக. ஓம் சத்யலக்ஷ்மியை நமக. ஓம் நித்யலக்ஷ்மியை நமக. ஓம்.